அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபம் நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது வருகிறது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதே மாதிரி நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அன்னையை நாம் வழிபாடு செய்வோம். பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் நாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு வறுமைகள், ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், வருமானத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் அடையும். ஒரு சில குடும்பத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியே இல்லாமல் அன்றாடம் அவங்க வேலைக்கு போனால்தான் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிவிடும். ஒரு காலத்தில் அவங்க எப்படி இருந்தவங்க தெரியுமா, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்மளே சில பேரை பார்த்துருப்போம் இல்லையா? இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு காலத்தில் நல்ல முறையில் சூட்சமான வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள். நாளடைவில் அதை நம்மளுக்கு காசு பணம் சேர்ந்த உடனே அதையெல்லாம் மறந்து விட்டு நாம் அப்படியே விட்டு விடுவோம். இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. தொடர்ந்து நாம் இந்த மாதிரியான விசேஷமான நாட்களில் சில முக்கியமான சூட்சமமான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், வறுமைகள் நீங்கும். இப்படி பல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். அதனால் இது மாதிரியான சேர்க்கை வரக்கூடிய நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றுங்க. அந்த காலத்தில் முன்னோர்கள் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, விளக்கு வச்ச வீடு விளங்காமல் போகாது அப்படிம்பாங்க. அப்படி தினம்தோறும் ஒரு வீடு அப்படின்னாலே தீபம் அப்படிங்கிறது, அங்கே தீப ஒளி இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும். எப்பவுமே தீபமே ஏற்றாமல் ஒரு மாதிரி வீட்டை அப்படியே போட்டு வைங்களேன், நம்மளுக்கே அதில் எவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குங்கிறது நம்மளால் உணர முடியும். அப்போ நம்ம வீட்டில் இந்த தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதுலேயும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அன்று நிலைவாசல்ல இந்த தீபத்தை ஏற்றுங்க. பொதுவாகவே மார்கழியில் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இது காலை நேரத்தில் நம்மளுடைய வீட்டின் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வைப்போம்.
காலையும் ஏற்றி வைக்கலாம், மாலையும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இது உங்களினுடைய விருப்பத்தை பொறுத்து. இப்போ இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி வரக்கூடிய காரணத்தினால இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். முதல்ல நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் பூஜை அறையில் போய் நீங்கள் தீபம் ஏற்றணும். அதையும் நீங்கள் கவனம் வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைவாசலில் என்ன தீபம் நாம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பச்சரிசி, நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை வந்து என்ன பண்ணுவாங்க, வேக வச்சு அரைச்சி நம்மளுக்கு அது வந்து அரிசி கிடைக்கும். இந்த பச்சரிசி அப்படிங்கிறது வேக வைக்காமல் அந்த நெல்லை அப்படியே அரைச்சி அந்த அரிசி வந்து நம்மளுக்கு ராவாக கிடைக்கும். அதனால தான் இந்த பச்சரிசியை வந்து நம்ம பயன்படுத்த சொல்கிறோம். உணவிற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை பயன்படுத்தக்கூடாது. அதனால் இந்த பச்சரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து அதில் அப்படியே நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை உங்கள் வீட்டின் நிலை வாசல்ல ஏற்றணும். எதுக்கு இன்னைக்கு பச்சரிசியில் நம்ம தீபம் ஏற்ற சொல்கிறோம் அப்படின்னா, சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. சிவபெருமானுக்குரிய தானியமும் இந்த அரிசி தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளும் இந்த பச்சரிசி. இப்படி மூன்று தெய்வங்களுக்கும் உரிய இந்த பச்சரிசியை இன்றைய தினம் நிலைவாசல்ல வச்சு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன செல்வங்கள் கிடைக்கும்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியமே கிடையாது. 16 வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்திர பகவானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அவருக்குரிய தானியத்தை வச்சு நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறோம். இந்த சந்திர பகவான் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவார், நம்மளுடைய மனதை குழப்பத்தில் இருந்து நீக்குவார். ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். தெளிவான ஒரு மனநிலையில நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியானதாக இருக்கும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பயத்தை நீக்கும், யம பயத்தை நீக்கும், நம் கிட்ட இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கும். அப்போ நம்ம தெளிவான ஒரு மனநிலைக்கு வந்துருவோம். அந்த நிலையில் நாம் எடுக்க இருக்கக்கூடிய முடிவு வந்து சரியானதாக இருக்கும். அன்னை மகாலட்சுமி இந்த பச்சரிசியில வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த ஒரு பொருள் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அதே மாதிரி சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பச்சரிசியை வச்சு நீங்கள் இன்றைய தினம் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
அப்படியே உங்கள் பூஜை அறைக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவ படத்திற்கெல்லாம் நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் தீபம் ஏற்றுவது உள்ளே நீங்கள் இன்றைக்கி தீபம் ஏற்றக்கூடியது நெய் தீபமாக ஏற்றுங்க. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றுங்க, அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நெய்யில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால் நெய் தீபம், தாமரை தண்டு திரி கிடைக்குதுன்னா அதை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரி போட்டே நீங்கள் தீபம் ஏற்றி கொள்ளலாம். நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை செய்து வையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நான் ஆல்ரெடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி அந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. எந்த மந்திரமும் தெரியலையா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் லலிதா சகஸ்ரநாமம், சிவபுராணம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வெளியில் எங்கே நிலா தெரிகிறதோ அதற்கும் தீபதூபங்கள் காட்டுங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப எளிமையாக இந்த பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மார்கழியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இந்த பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வ வழிபாடு செய்கிறது வீட்டில் ரொம்ப எளிமையாக அதற்கு ஒரு கலசம் வச்சுக்கோங்க. கலசம் வச்சுட்டு அதை உங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அருகிலே தான் இருக்குது உங்கள் குலதெய்வம் அப்படின்னா அங்கே போய் சென்று நீங்கள் வழிபாடுகள் மேற்கொள்வது அப்படிங்கிறது மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று 2 தீபங்கள் ஏற்றி வச்சு சிவனை சேவிச்சுட்டு வருவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இன்றைய தினம் திருவாதிரையும் நம்மளுக்கு வந்துடுது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். 16 செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.